தற்போது இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஒரு அவனை போய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 2 நாளாக அரசியல் களம் ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கு. நேற்று ஒரு நியூஸ் சேனலுக்கு மேதகு பிரபாகரனுடைய அண்ணன் மகன் இந்த மாதிரி வந்து சீமானோட பிரபாகரனுடைய சந்திப்பு பற்றிய விவரங்களை ஷேர் பண்ணியிருந்தார். அது அவரோட கருத்துன்றதை விட அது வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். ஏன்னா ஒரு மேதகு பிரபாகரனுடைய அண்ணன் மகன், அங்கே போரிலே அவர் இருந்தவர், அவர் குடும்ப உறுப்பினர், அவருக்கு சில விஷயம் கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி நம்மளுக்கு 1 லட்சம் விமர்சனம் இருக்குது. சீமான் சொன்ன பொய்கள்லாம் என்னென்ன அதெல்லாம் நம்ம நிறைய ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போது ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அந்த சுச்சுவேஷன் எனக்கு இல்லை. ஏன்னா இவன்லாம் ஒரு மனுஷனானே தெரியல. ஒரு தொலைக்காட்சியை சேர்ந்த ஒரு சகோதரி இது சம்பந்தமாக பொறுக்கி பையன்கிட்ட அந்த கேள்வியை கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்திருக்குங்களே, அவங்க அண்ணன் பையன் அப்படி கேட்டிருக்கானே, இப்படி சொல்கிறானே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளாவே இந்த பொறுக்கி பையன் உள்ள அது என்ன ரிப்ளை கொடுக்குறான்னா, அதாவது ஒரு பெண் நிருபர்கிட்ட அவன் கொடுக்குற ரிப்ளை, அதாவது பொதுவெளியில் அந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறது தப்பு, அசிங்கமான வார்த்தைகளை. அதுவும் ஒரு பெண் நிருபர்கிட்ட அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான் அவன் ஒரு தே பையன் அப்படின்னு சொல்கிறான். இவன்லாம் ஒரு கட்சிக்கு தலைவரா, இல்லை தலைவருக்கு உண்டான தகுதி இருக்கா, இல்லை இவனுக்கு மனிதனுக்கு உண்டான தகுதி தான் இருக்கா? எனக்கு ஒன்றுமே புரியலங்க. இவனெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இன்னமும் வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் பண்ண போறோம்னு தெரியல. ஒரு பெண் நிருபர் ஒரு அதாவது அரசியல் வாழ்க்கை பொது வாழ்க்கை என்று வந்த பிறகு நாம் அனைவரும் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருப்போம். இப்போ நானே அரசியலுக்கு நான் வந்துட்டேன், ஒரு தலைமைத்துவத்துக்கு நான் வரேன், இல்லை என்ன தலைமையாக வச்சு நான் ஒரு விஷயத்த பேசுகிறேன் அப்படின்றப்போ என்னை நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தர வேண்டியது என்னுடைய கடமை, தார்மீக கடமை. அதிலிருந்து நான் கடுகளவும் பின்வாங்கக்கூடாது. அப்படி பின்வாங்கினேன் என்றால் நான் ஏந்தி பிடிக்கும் கொள்கைக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்றுதான் பொருள். தொடர்ந்து விமர்சனம், இவர் சந்திச்சதை பற்றி தொடர்ந்து விமர்சனம், கருத்துக்கள், நடந்ததை பற்றிய செய்திகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. இதை பற்றி ஒரு பெண் பத்திரிகையாளர் திரும்பவும் திரும்பவும் நான் அழுத்தி அழுத்தி பெண் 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 ஏன் சொல்றேன்னா, பொதுவாகவே நம்ம வந்து பெண்களிடம் யாரிடமும் கண்ணியமாக பேச வேண்டும். குறிப்பாக பெண்களிடம் இன்னும் சற்று கவனத்துடன் கண்ணியமாக பேச வேண்டும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இது யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த நாய் என்னன்னா, அந்த நாய் அந்த அந்த அம்மா கிட்ட பாவம் தே, அதாவது என்ன இது எனக்கு புரியலங்க. இவன்லாம் மனுஷனா இல்ல மிருகமா இல்ல வேற எங்கேயாவது வந்திருக்கானா? இவன்லாம் வந்து குடிகள் பத்தி பேசுறான், தமிழ் குடிகள் என்றான், மேன்மைன்றான். இவனுக்கெல்லாம் தகுதி இருக்கா? இவன்லாம் ஒரு ஆளா? எனக்கு புரியல. தயவு செய்து நான் ஏதாவது தவறா பேசினா தயவு செய்து நாம் தமிழரை சேர்ந்த சகோதரர்கள் என்னை கேள்வி கேளுங்க. ஏப்பா நீ இப்படி பேசுறது சரியில்லைப்பா, தப்புப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நான் உங்களுக்கு விளக்கம் தரேன். இல்லை தனியாக கூட பேசலாம். நான் வீட்டு அட்ரஸ் வந்து எல்லாத்தையும் கூட தரேன், அது பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா ஒரு தலைவர் இது போன்ற ஒரு கேவலமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. இது தலைமைக்கு அழகல்ல, தலைவருக்கான இலக்கணமும் இது கிடையவே கிடையாது. திரும்பவும் சொல்றேன், திரு பிரபாகரன் அவர்கள் மறைந்தும் நம்முடன் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மேதகு தலைவர் பிரபாகரனை அவரை வைத்து அரசியல் செய்யும் இந்த திருட்டு பயலை தயவு செய்து மக்கள் இனம் கண்டு கொண்டுங்க. இனம் கண்டு கொள்றதுக்கெல்லாம் இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நம்மலாம் பார்த்துட்டோம். இவனை இதுக்கப்புறம் அரசியல் களத்திலிருந்து ஓட ஓட சாணியில முக்கி அடிக்கணும்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவனை அடிச்சு இவனை துரத்தணும். அது துரத்துனா மட்டும்தான் நம் தமிழ் மக்களுக்கு சரியான ஒரு விடுதலை கிடைக்கும். அதாவது விடுதலைன்னா வெள்ளைக்காரக்கிட்ட இருந்து விடுதலைலாம் இல்லை, இந்த நாய் பேசுறதை கேட்கறதே நமக்கு விடுதலை தான். இவ்வளோ கேவலமான ஒரு மனுஷன் பேசவே கூடாது, பேச முடியாது, யாரும் பேச மாட்டாங்க. அதாவது கீழ் மக்கள் என்று சொல்லக்கூடிய கீழ் மக்கள்னா நான் திரும்ப சொல்றேன், சாதியத்தோட சொல்ல, கீழ் மக்கள் நல்ல எண்ணம் நல்ல சிந்தனை இல்லாத எவனுமே கீழ் மக்கள் தான். நல்ல எண்ணம் நல்ல சிந்தனை உள்ள அனைவரும் என் மக்கள். இந்த நல்ல எண்ணம் நல்ல சிந்தனை நல்ல சொற்களை பயன்படுத்தாத இது போன்ற ஒரு தரங்கெட்ட தலைவனை வைத்துக்கொண்டு தம்பிகள் நீங்கள்லாம் வந்து உங்க வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. தயவு செய்து பாதை மாறுங்கள். இல்ல எங்கேயும் போலப்பா, நான் தனியா ஒரு ரூட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் என்ன சைலண்டா போய் நோட்டாக்கு போட்டு வரேன் கூட போடுங்க, அது உங்க இஷ்டம், உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை. ஆனா தயவு செய்து இந்த மாதிரி பொறுக்கியெல்லாம் நீங்க ஆதரவு கொடுக்காதீங்க. தயவு செய்து சொல்றேன் சகோதரர்களே, திருந்துங்கள், தெளியுங்கள். நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு ஆள் தான் இந்த ஆளு. தயவு செய்து புரிஞ்சு நடந்துங்க தம்பிகளா. நன்றி. அண்ணன்களே, என்னை விட வயசுல பெரியவங்களாகவும் இருப்பீங்க, நீங்களும் சொல்றேன் புரிஞ்சு நடந்துங்க. இது போல ஒரு அறனற்ற செயலை எவனும் செய்ய மாட்டான், முக்கியமா தமிழும் செய்ய மாட்டான். இது வந்து ஒரு அறமே கிடையாது, ரொம்ப தவறான விஷயம். தயவு செய்து அனைவரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுங்கள், விலகுங்கள், விலகுங்கள். உங்களுக்கான சரியான இடத்தை தேடுங்கள். கிடைக்கவில்லை என்றால் தனியாக நில்லுங்கள், நோட்டாவிற்கு ஓட்டு போடுங்கள். நன்றி.